ஓம் கண் கணபதாய நம. வணக்கம் நண்பர்களே. கும்ப ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்வையே மாற்றியமைக்கக்கூடிய பரிகார முறைகள் என்னென்ன, இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே கும்பராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காணும்னு விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். பெரும்பாலுமே கும்பம் கும்பம் ஏத்துக்கிட்டீங்கன்னா சனி பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசிகளை ஒண்ணு. பன்னிரெண்டு ராசிகள்ல கும்பத்தையும் மகரத்தையும் சனி பகவான் தான் ஆட்சி செய்யறாரு. மகரத்துக்கும் சனி பகவான் தான், கும்ப ராசிக்கும் சனி பகவான் தான். ஆனா வேறுபாடு உண்டுன்னே சொல்லலாம். மகரச்சனி சரவடினா கும்பச்சனி குத்து விளக்கோடு தீபச்சுடர் மாதிரி, ஒண்ணு வெடிக்கும் இன்னொன்னு நிதானமா ஒளிய பரவ விடும். அப்படிதான் இந்த கும்பராசி அன்பர்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு செயல்பாட்டுமே ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆற்றலை ஒடுக்கி வெளிப்படுத்தி சக்தி சிதறாத செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி அன்பர்கிட்ட அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க கிட்ட இந்த பொறுமை, சாந்தம் எல்லாமே பொதுவாக இயல்பா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எப்படி பார்த்தாலுமே இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான நபர் தான். யார் பக்கமும் ஒரு பக்கம் சார்ந்தவங்க பேச மாட்டாங்க, ரெண்டு பக்கமும் நியாயத்தை சொல்லக்கூடியவங்களா தான் இவங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். சனி ஒரு நீதி கிரகம். இவங்க ராசிதிபதி அவங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது ஒரு விஷயத்துல நல்லதுன்னு சொல்லலாம். எந்த சூழ்நிலையா இருந்தாலும் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. வாழ்க்கையில பனியே புயலா வீசினா கூட இவங்க பொறுத்த வரைக்குமே சூழ்நிலையே மற்றவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில தான் செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இவங்க தான், எல்லாரும் ஒண்ணு சேர்க்கக்கூடியவங்களும் இவங்க தான். ஆனா இவங்களை யாராவது கோபப்படுத்திட்டா சட்டுன்னு விட்டு பிரிஞ்சு போகவும் தயங்க மாட்டாங்க. நண்பர்கள் உறவினர்கள் தேடி தேடி உதவி செஞ்சாலுமே அப்பப்போ உதாசனப்படுத்துறது உங்க வாழ்க்கையில உண்டுன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களை சரியா புரிஞ்சு கொள்ள யாருமே செய்ய மாட்டாங்க. அதனாலதான் மத்தவங்ககிட்ட இருந்து ஒரு அடி தள்ளி தான் நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். மத்தவங்க செய்யற உதவியை நீங்க என்னைக்கும் மறக்க மாட்டீங்க. தகுந்த சமயம் பார்த்து பதிலுக்கு நீங்க உதவி செய்யக்கூடிய ஒரு குணம் உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். ஒரு விதமான ஈர்ப்பு வசீகரங்கிறது உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கைங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, வாழ்க்கைங்கிறது ஒரு திருவிழா மாதிரி தான் நீங்க எப்பயுமே யோசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய குணமும் கொஞ்சம் உண்டு. பொறுமை, சாந்தமா பதில் சொல்லக்கூடிய குணம் உண்டுன்னு சொல்லலாம். கொஞ்சம் விட்டு பிடிப்பீங்க. எங்க போயிட்டு போறாங்க, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வந்துதான் ஆகணுங்கிற ஒரு மன நிலைமை இருக்கும். கூடத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறத திறந்து பார்த்தா தான் தெரியும். அந்த மாதிரி தான் எத்தனை வருஷம் பழகினாலும் முழுமையா எதையும் வெளிப்படுத்த மாட்டீங்க. எதிராளியை பேச விட்டு அவங்களுடைய நாடி பிடிச்சு பார்த்து அவங்க என்ன சொல்ல வராங்கிறத தெளிவா புரிஞ்சுக்க கொள்ளக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையை மாற்றமைக்கக்கூடிய வலிமை மிக்க கிரகம்னு பாத்தீங்கன்னா இந்த புதன், சுக்கிரன், சனி கிரகம்னு சொல்லலாம். இந்த மூன்று கிரகமும் உங்க சொந்த ஜாதகத்துல சரியா அமைஞ்சிட்டா உங்க வாழ்க்கை எப்போதுமே சிறப்பு தான். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்கள் ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அப்படி நீங்க உங்க வாழ்க்கையில சிறப்பான பலனை நீங்க பெறணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு சில பரிகாரங்களை உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு இருந்தாலே நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள், உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்க, வயதில் பெரியவங்க, இவங்களுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். அதே மாதிரி காலில் அடிபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் உதவி செய்யறது நல்ல பலனை தரும். தந்தை இழந்த பிள்ளைகள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கொடுக்க முயற்சி செய்யுங்க. இது சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும். என்றைக்குமே உங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுத்தி தரக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்தான். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு செய்யறது நல்லது. இதனால நிச்சயம் உங்களுக்கு நல்ல பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்க குழந்தைகளுக்கா இருந்தாலும் சரி, நீண்ட ஆயுள்ங்கிறது உண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, இந்த காலம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விஷயம் நடக்க போகுது. ரொம்ப நாளா பிரிஞ்சிருந்திருப்பீங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாமே இந்த நேரம் மனசு மாதிரி ஒன்று சேருவீங்க. வெளியூர்ல வேலை செய்றீங்கன்னா கூட சொந்த ஊர் திரும்ப முடியலையேன்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க மனைவி பிள்ளைகளை பார்க்க வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. சந்தோஷம் இரட்டிப்பாகக்கூடிய மாதம். மொதல் விஷயமே வேலையிலையும் வியாபாரத்துலையும் சரி எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் அதை வீட்டில் கொண்டு வந்து காமிக்காதீங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல கோபத்தை கட்டுப்படுத்துங்க. குழந்தைகளை வாழ்க்கை துணையை அனுசரணையா நடந்துக்கிறது, அனுசரணையா பேசுறது நல்லது. இந்த நேரம் வாழ்க்கை துணைக்கு தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காசு பணம் எல்லாம் அதுக்கப்புறம் ஆறுதலான நான்கு வார்த்தை. இது நீங்க தொடர்ந்து சொல்றது மூலமா குடும்பத்துல ஒரு அன்பு, அனுசரணை தன்மைங்கிறது அதிகமா இருக்கும். கணவன் ம மனைவி வாக்குவாதம் இல்லாமலாம் இல்லை. கும்பராசி அன்பு எடுத்துக்கிட்டாலே குடும்ப வாழ்க்கையில தாமரையில தண்ணீர் மாதிரி ஒட்டி ஒட்டாம தான் இருப்பீங்க. ஆனா எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் விட்டு போக மாட்டீங்க. ஒரு அந்யோன்யம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல சின்ன விஷயமா இருந்தாலும் ஒரு பிளவு ஏற்படுத்தாதீங்க, அதை பெருசுபடுத்தாதீங்க. இந்த நேரம் கொஞ்சம் நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க போதும். யாருக்காவது ஒருத்தர் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்தா மட்டும்தான் சிறப்பா இருக்கும். செலவு முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் குறைச்சிக்க முயற்சி செய்ய பாருங்க. அதிக வாய் பேசக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். குறிப்பா உங்களுடைய பெருமை நீங்களே பேசிக்கிறது இந்த நேரம் தவிர்க்க பாருங்க. முடிஞ்சா மனதை அமைதிப்படுத்தக்கூடிய முயற்சி செய்ய பாருங்க. ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிட்டே வர பாருங்க. கமெண்ட் பாக்ஸ்லயுமே மூன்று முறை ஓம் நமச்சிவாயங்கிற மந்திரத்தை நீங்க பதிவிடுங்க. இறைவனுடைய அருளால உங்களுடைய பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே கிரக அமைப்புப்படி இந்த மாதம் உங்களுக்கு வரவு செலவும் கொஞ்சம் சமந்தான். தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதால கடன் மற்ற இடத்துல நீங்க வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஜென்ம ராசியில சனி பகவான் இருக்கிறதால கொஞ்சம் பொறுப்பு பிரச்சனை இருக்கதான் செய்யும். அலதி அதிக அலைச்சல், வீண் விரயம், நிம்மதி கொஞ்சம் இந்த நேரம் ஏற்படதான் செய்யும். ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. சின்ன உபாதையா இருந்தாலுமே மருத்துவருடைய ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது. மருத்துவ செலவு இந்த நேரம் தவிர்க்க முடியாதுதான். ஆரம்பத்திலே சரி செஞ்சுட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு தராது. திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆரம்பத்துல தடங்களை ஏற்படுத்தி பின்னாடி தான் உங்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்களிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இருந்தாலும் பெரிய பாதிப்பு இல்லை. வீண் செலவு கொஞ்சம் இந்த நேரம் உண்டு. ஏதாவது ஒரு காரணத்துக்காக வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மனசுல கற்பனையான பல விஷயங்கள் போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த பயத்தை நீங்க நீக்கினால போதும், மன நிம்மதி தன்னால வந்துடும்.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஏழரை சனி காலத்துல ஜென்ம சனி காலம் நடந்துட்டு இருக்கிறதால கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஆட்சி வீடு. பெரும்பாலும் சிரமத்தை குறைக்க தான் வைப்பாரு. உழைப்பு நீங்க அதிகமா கொடுத்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். சனி பகவான் எந்த ராசியில அமர்ந்தாலுமே அவர் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கிறாங்களா, உழைப்பு அதிகம் கொடுக்குறாங்களா, இதை மட்டும்தான் பார்ப்பாரு. அதனால உழைப்பு அதிகமாக கொடுங்க, நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடங்க. இந்த நேரம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். பொறுப்புங்கிறது சக்திக்கு மீறினதாக தான் இருக்கும் வேலையில. ஆனா மற்றவங்க பேச்சை கேட்டு செயல்பட வேண்டாம், மற்றவங்க கிட்ட பொறுப்பு ஒப்படைக்க வேண்டாம். எவ்வளோ கஷ்டமான வேலையா இருந்தாலும் நீங்களே முன்ன நின்று பொறுமையாக செஞ்சீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நேரம் மறைமுகமான பேச்சுங்கிறது உங்க மனசுல கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது எல்லாமே விட்டு தள்ளுங்க. பேசுறவங்க பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. உங்களுக்கு நன்மை பெறணும்னா நீங்க தான் களத்துல இறங்கி போராடணும். மற்றவங்க கிட்ட உதவி எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் மிச்சம்னு சொல்லலாம். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக அந்த நேரம் கவனமா இருக்கணும். கூட வேலை செய்யக்கூடிய வேலையால இருந்தாலுமே பணம் உதவி செஞ்சீங்கன்னா அந்த பணம் திரும்ப பெறதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். ஆனால் பணம் கொடுக்குற வாங்குற விஷயத்துல கவனமாக இருந்துக்கங்க. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்குற அளவுக்கு லாபமும் உண்டு. சந்தையோட நிலவரங்கிறது அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அதனால எப்போதுமே ஒரு கண்காணிப்பில் நீங்கள் இருக்கிறது நல்லது. அதாவது வியாபார ஒரு நுட்பத்தில் இந்த நேரம் நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கிறது நல்லது. விற்பனை விலைகளை நிர்ணயம் செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வர வேண்டிய பணம் சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகள் வகையில் மட்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒத்துழைப்பு தர மாட்டாங்க. புதிய முதலீடுகள் விஷயத்துல கண்டிப்பா இந்த நேரம் நீங்க தவிர்க்கிறது தான் நல்லது. கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வருமானம் கொஞ்சம் உங்களுக்கு எதிர்பார்க்குற மாதிரி இருக்காது. இருந்தாலும் கையை கடிக்கிற நிலைமை இல்லை, எதையும் சமாளிக்க முடியும். எதிர்பார்க்கிற வாய்ப்பு கொஞ்சம் குறைவா இருக்கும். மருத்துவ செலவு கொஞ்சம் வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால சிக்கனமா இருக்க முயற்சி செய்ய பாருங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ரெண்டு முக்கிய கிரகங்கள் ஆதிபத்தியம் கொண்டிருக்கக்கூடிய ரெண்டு முக்கிய கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வெளியூர் பயணம், இந்த ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு பேசுறது, கருத்துக்களை இந்த நேரம் பகிர்ந்துக்கிறது, அதில் எல்லாமே கவனமா இருங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்க பெரும்பாலான இடங்கள்ல மௌனம் காக்கிறது ரொம்ப சிறப்பு. தேவையில்லாத பிரச்சனையில ஆக்கப்பட்டுக்கிட்டு நீங்களே வம்ப தேடிக்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. நீதிமன்றம் மாதிரியான விஷயங்களை நீங்க இந்த நேரம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வயல்களில் வேலை அதிகமாக தான் இருக்கும். குறிப்பா இரவு நேரங்களில் அஜாக்கிரதை இருக்கக்கூடாது. சனி பகவான், ராகு இந்த ரெண்டு கிரகமும் இரவு நேரத்துல சக்தி அதிகமா இருக்குங்கிறதால இரவு நேரங்களில் பயணம் செய்யறது, வாகனம் ஓட்டுறது, தனியா போகிறது, இது எல்லாமே தவிர்க்க பாருங்க. கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கால்நடை விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். பெண்கள் ஜென்மசனி காலமா இருக்கிறதால உடல் நலன்ல கவனமா இருங்க. குடும்ப வாழ்க்கையில பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. கடுமையான உழைப்பு இந்த நேரம் இருக்கதான் செய்யும். ஆனா உழைப்பு மட்டும் கைவிட்டுறாதீங்க. தேவையில்லாத இந்த கற்பனையான விஷயத்தை நீங்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க. இது மன அமைதியை பாதிச்சிடும். ஏழரை சனியோட காலமா இருக்கிறதால இந்த நேரம் உடல் நலன்ல, மத்தவங்களோட பழகுறதுல, வெளியூர் பயணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அதே மாதிரி இரவு நேர பயணங்கள்ல முடிஞ்ச வரைக்குமே இரவு நேர பயணத்தை தவிர்க்க பாருங்க. சனிக்கிழமை நாட்களை நீங்க சனி பகவான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. சங்குப்பூ மலர்களை கொண்டு நீங்க சனி பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி அன்றைய தினங்கள்ல காக்கைக்கு உணவு வைக்கிறது, பறவைகளுக்கு உணவு வைக்கிறது ஒரு சிறந்த பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒற்றை அகல் விளக்கு சனிக்கிழமை நாட்களை நீங்க தொடர்ந்து தீப ஏற்றி வழிபாடு செய்யறது ஒரு சிறந்த பரிகாரத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே என்ன மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.